ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ரிலீஸான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் vijay கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், கதாநாயகியாக விமலா கதாபாத்திரத்தில் லதா அவர்கள், மரகதம் கதாபாத்திரத்தில் எஸ் வரலட்சுமி அவர்கள், சீதா கதாபாத்திரத்தில் புஷ்பலதா அவர்கள், நிர்மலா கதாபாத்திரத்தில் ரோஜா ரமணி அவர்கள், சத்தியமூர்த்தி கதாபாத்திரத்தில் எம் என் நம்பியார் அவர்கள், வஜரவேல் கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி அவர்கள், முத்தையா கதாபாத்திரத்தில் தேங்காய் சீனிவாசன் அவர்கள், ராஜசேகரன் கதாபாத்திரத்தில் வி எஸ் ராகவன் அவர்கள், கோபால் கதாபாத்திரத்தில் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், சின்னையா கதாபாத்திரத்தில் எம் பாலையா அவர்கள், திருடன் கதாபாத்திரத்தில் எஸ் வி ராமதாஸ் அவர்கள், ரெண்ட் கலெக்டர் கதாபாத்திரத்தில் என் தே கண்ணையா அவர்கள், ஐயர் கதாபாத்திரத்தில் லூஸ் மோகன் அவர்கள்.